ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ப்ரெக்னன்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்லேயே ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் எத்தனாவது நாள் பண்ணணும், எந்த நேரத்தில் பண்ணணும், எந்த டைமில் பண்ணால் அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்குன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு பீரியட்ஸ் தள்ளி போகுதுன்னா எத்தனாவது நாளில் ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலர் பீரியட்ஸ்க்கும் இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நார்மலாக 28 டேஸ்லேருந்து 35 டேஸ்க்குள்ளே பீரியட்ஸ் ஆகுதுன்னா ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு 40 டேஸ், 45 டேஸ், 1.5 மாதம், 2 மாதம், 3 மாதம் கழிச்சு பீரியட்ஸ் ஆகுதுன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெகுலராக சில பேருக்கு 28 to 35 டேஸில் கரெக்டாக பீரியட் ஆகிடும்னு சொல்கிறவங்க ஒரு 5 டேஸ் தள்ளி போச்சுன்னா கிட் வாங்கி செக் பண்ணலாம். ஓவராலாக நீங்கள் கிட்டில் யூரின் விட்ட உடனே ஃபஸ்ட் லைன் வந்துடும். செகண்ட் லைன் லைட்டாக மட்டும் வரும். செகண்ட் லைன் லைட்டாக வந்துச்சுன்னா ஒரு 2 or 3 days கழித்து அகைன் நீங்கள் ப்ரெக்னன்சி கிட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு திக்காக வந்துச்சுன்னா பாசிட்டிவ்னு அர்த்தங்க. நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி பிளட் டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட் எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் எடுக்கணும். அதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நைட்டில் யூரின் போகாமல் இருந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் காலையில் எடுக்கும் போது ஹார்மோன் லெவல் நல்லாயிருக்கும். கிட்டில் வந்து அக்யூரேட்டான ரிசல்ட்டு காட்டும். மார்னிங் டைம் எடுக்கும்போது அக்யூரேட்டான ரிசல்ட்டு காட்டும். அப்படி சில பேருக்கு வந்து நீங்கள் மார்னிங் டைம் எடுக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து யூரின் போகும்போது நீங்கள் எடுக்கணும். மார்னிங் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் 3 to 4 hours urine போகாமல் இருந்துட்டு ப்ரெக்னன்சி கிட்டு வாங்கி கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கும்போது சுத்தமாக லைன் வரலன்னா 7 டேஸ் கழித்து கூட நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.